எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆஸ்வதிக்கப்பட்டதான அந்த அருமையான காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த எட்டாவது மாதத்தில் ஆண்டவரே முதல் ஞாயிற்றுக்கிழமையில உங்களுடைய பரிசுத்த பந்தியிலே பங்கு பெறும்படியாக ஆண்டவரே உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி எங்களோடு நீர் பேசியிருக்கிற வார்த்தைக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, இப்பொழுதே உங்களுடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ஐயா, எங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதையும் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். முற்றிலுமாய் நீர் எங்களை பரிசுத்தமாக்கி உம்முடைய வருகை நாட்களில் ஆண்டவரே நாங்கள் அப்பா பரிசுத்த பிள்ளைகளாக உம்மோடு கூட ஆளுகை செய்ய நீர் கிருபை பாராட்டும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வந்த சிறு குழந்தைகள் முதல் பெரியவர் ஒவ்வொருவருக்காக நான் துதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன் ஐயா. குற்றங்கள், குறைகள், மீறுதல்கள், அக்கிரமங்கள், பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து பரிசுத்த ஜாதியாய் உடைய சமூகத்தில் காணப்பட கர்த்தர் கிருபை பாராட்டும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்குள்ளாக இருக்கிற மறைவான குற்றங்கள், துணிகரமான பாவங்கள், ரகசியமான பாவங்கள் எல்லாவற்றையும் எரித்து சாம்பலாக்கி ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக எங்களை நிலைநிறுத்தும்படிக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மையப்படுத்தும் ஆண்டவரே, ஆசீர்வதி இயேசு நாமத்தில் பிதாவே. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியுடைய அந்யோன்ய ஐக்கியம் சிநேகம் சமாதானம் இன்னும் நம்மோடும் சகல பரிசுத்தங்களும் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆயத்தமுள்ளோர் ஆ சேர்க்க அவரே வாராரே. மேக மீதில் இயேசு ராஜன் வேகம் வாராரே. ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. அல்லேலூயா. மேக மீதில் இயேசு ராஜன் வேகம் வாராரே. கிறிஸ்துக்குள்ளே மரித்தோரெல்லாம் கிளம்பியே எழும்பிடுவார். கிறிஸ்துக்குள்ளே மரித்தோரெல்லாம் கிளம்பியே எழும்பிடுவார். மரிக்காதிருக்கும் பரிசுத்தரெல்லாம் மறைந்தே போவாரே. மரிக்காதிருக்கும் பரிசுத்தரெல்லாம் மறைந்தே போவாரே. அல்லேலூயா. மேகமீதில் இயேசு ராஜன் வேகம் வாராரே.
மேகமீதில் இயேசு ராஜன் வேகம் வாராரே. அவர் உரைத்த அடையாளங்கள் எல்லாம் தவறாமல் நடக்கின்றதே. அவர் உரைத்த அடையாளம் எல்லாம் தவறாமல் நடக்கின்றதே. அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் அதையே அறிவிக்கின்றார். அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் அதையே அறிவிக்கிறார். அல்லேலூயா.
மேகமீதில் இயேசு ராஜன்
வேகம் வாராரே.
மேகமீதில்
இயேசு ராஜன்
வேகம் வாராரே.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பக்கத்துல கை பிடிச்சிருக்கு, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். நாளைக்கு நாளைக்கு இல்லை, இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் பண்ண போறார். ஆமென். ஆமாம், எல்லாம் சாப்பிட்டு வந்து ஜெபம் பண்ணிங்க.